எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க குணாவுக்கும் அபிராமிக்கும் ஒரு காதல் பாட்டு போட்டு கொடுத்துருக்காருன்னு இல்ல அது எங்களுடைய காதல் பாட்டு என் கண்மணிக்கு நல்ல வேலை எனக்கு இசையில வந்து புரியும் அவ்வளவுதானே தவிர பெரிய பேராசை ஒண்ணும் கிடையாது அதனால எனக்கு அவர் மேல பொறாமையே கிடையாது வணக்கம் ஒரு டைரக்டருக்கோ தெரு கதை ஆசிரியருக்கோ ஏற்படும் ஆரம்பத்தில் ஏற்படும் குழப்பம் எல்லாம் எனக்கும் இருக்கிறது இன்னும் ஆரம்பிக்கிறது இந்த கதையை நாங்கள் சந்தித்ததை பற்றி ஆரம்பிக்கிறதா முத முதல்ல எங்கே பார்த்ததுன்னு நினைக்கிறதா எனக்கு தெரிய தெரியாது பாபுலர் பிரதர்ஸுன்னு தெரியும் நான் வந்து அமர் தான் இளையராஜா இருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அங்க வந்து இளையராஜா அப்படின்னா இவர் எந்திரிக்காமல் வேற யாரோ யாரும் நடந்துவிட்றாங்க அவ்வளோதான் தெரியாது அதற்கு பிறகு சார் நான் அந்த மாதிரி மியூசிக்கு ரசிகன் ஆரம்பிச்சு அது கொஞ்ச நாள்ல அண்ணன் ஆகி ஐயா நாயி அது வந்து இப்போ எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க குணாவுக்கும் அபிராமிக்கும் ஒரு காதல் பாட்டு போட்டு கொடுத்துருக்காருன்னு இல்லை அது எங்களுடைய காதல் பாட்டு என் கண்மணிக்கு நான் எழுதிய கடிதம் அதுக்கு இசையமைச்சிட்டார் அற்புதமான விஷயம் எனக்கு டைரக்டருடைய இது பார்க்கும்போது பெரிய பிரம்மாண்டமான வேலையும் தான் அந்த இளையராஜா அவர்கள் எனக்கு பாடும்போது ஒரு சன்னியாச மந்திரம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒன்று பாடெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க விட்ருங்க அதுதான் வரும் அப்படின்னாரு பாடலில் ஒரு பெரிய கிளாஸ் அன்னைக்கு எனக்கு கிடைத்தது அது கவனம் பண்றது எஸ்பிபி குரல்ல இருந்தா நல்லா இருக்குமான ட்ரை பண்றது அதெல்லாம் பண்ணாதீங்க உங்களுக்குள்ள ஒன்று இருக்கு அது கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஈஸியாக இருக்கணுங்கிறது தான் அவர் அவரே உங்களுக்கு கொடுக்க முறாரு அந்த அட்வைஸை அதை நானும் சொல்லுகிறேன் ஈஸி நிறைய பேர் அதான் தனுஷன் சொன்னார் இந்த பிரஷர் ஆயிரம் பட் நீங்க எப்படி அவரை அப்படி எடுக்கணும் எட்டு எடுக்கலாம் ராஜாவை பிடிக்காதவர்கள் எடுத்தா ஒரு அது ஒரு படம் ஆனா எப்படி எடுத்தாலும் அந்த இசை மேதைங்கிறவர் தனித்து நிற்பார் பிடிக்காதவங்க சொன்னா கூட இதை மறுக்க முடியாதுல்ல எல்லாம் கிடையாதுங்க ஆரம்பிப்பாங்க ஒரு அடி பாட்டு கேட்டா போதும் பொறாமை பிடித்தவர்கள் நல்லவேளை எனக்கு இசையில வந்து புரியும் அவ்வளவுதானே தவிர பெரிய பேராசை ஒன்றும் கிடையாது அதனால எனக்கு அவர் மேல பொறாமையே கிடையாது அவர் செய்யறதெல்லாம் நானே செஞ்சிட்ட மாதிரி சந்தோஷம் எனக்கு அதாவது எங்க அப்பாவுக்கு வந்து பாடவே வராது சரிகம பதனீசாவை சானிந்தப்பா மகரிஷன் பாடக்கூடிய அளவுக்கு தான் சங்கீதம் தெரியும் ஆனால் ரசிப்பாரு அவரை தான் நான் தான் பாடணும் இப்படி எனக்கு வரல உனக்கு வரணும் வருது ஒன்று கத்துக்க அப்படின்னு சொன்ன மாதிரி எங்க அப்பாவுடைய நிலையிலிருந்து தான் நான் இவரை பார்க்குறேன் நான் எனக்கு வராதெல்லாம் இவருக்கு வருது அதைத்தான் பரதிராஜா சொன்னார் எப்படி இது அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே வருடங்கள் கடந்து விட்டனர் வெவ்வேறு ஆங்கிள் இருக்குங்க இவரை பத்தி இவங்க கூட வேலை பார்த்தவங்க சொல்ற ஒரு கதை மியூசிஷியன்ஸ் சொல்ற கதை இசையெல்லாம் தெரியாம வாழ்க்கையில இளையராஜாவை தன்னுடைய டைரியா யூஸ் பண்றவங்க சொல்ற கதை என் கல்யாணத்தின் போது இந்த பாட்டு நான் எனக்கு முதல் குழந்தை பிறந்த போது இந்த பாட்டு பேர் அத்தனை பேரும் அதை பேசுறாங்க நான் இப்ப எல்லாரும் சொல்லும் போது இவர் வாழும் காலத்தில் நான் இன்று பிறக்கவே இல்லை என்றாலும் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு பிறந்திருந்தாலும் அவர் வாழும் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பேன் ஏன்னா அவருங்கிறது இசைதான் அப்பவும் இருக்கும் அது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்னா நானும் அவரும் ஒரு அமேடியஸ் மோசாட் என்ற படத்தில் ஒரு பைவோ அதிகம் மியூசிஷியன் ஒருத்தர் இருந்திருப்பார் யார் இப்போ அந்த காலத்தில் பெரிய ஆளுங்க அவர் அப்படின்னு சொல்லி அவர் உட்கார்ந்துருப்பார் அவர் மனநிலை சரியில்லாமல் உட்கார்ந்துருப்பார் அவரை பார்க்க ஒருத்தர் போவார் நீங்கள் பெரிய மியூசிஷியன்னு கேள்விப்பட்டேன் நான் பெரிய மியூசிக்லாம் போட்டிருக்கேங்க கம்போசர் அப்படின்ட்டு வாசிப்பார் இது நான் போட்டது அப்படியா கேட்டதுலையா இல்லைங்க வாசிப்பாரு ரொம்ப நல்லா இருக்குங்க கேட்டு கொஞ்ச நாளையும் மறைச்சிட்டு இன்னொன்னு வாசிப்பாரு கூடவே சேர்த்து பாடுவாரு ஓ இந்த பாட்டு நீங்கப்பட்டது அது பொறாம அதுல கொந்த அங்க இருந்து ஆரம்பிக்கும் பாடம் இளையராஜான்னு சொல்றதுக்கு ஆயிரம்ியூசிஷியன்ஸ் இருக்கு அந்த மாதிரி எனக்கு நான் தான் சொன்னேன் சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு எல்லாரும் மனம் மட்டும் பேசினா நீங்க நேரம் இங்க இருந்து தான் வர வேண்டி இருக்கோம் அப்படின்னு நான் சொல்றது உங்கள் பார்வையின் உங்களுக்கு சொல்லணும்னு தோன்ற அந்த நிஜத்தை சொல்லுங்கள் ஏன்னா இந்த படம் இசை யானி இளையராஜாவை பற்றிய படம் மட்டும் இல்ல பாரத் ரத்னா இளையராஜாவை பற்றிய படம் இது வாழ்த்து எங்களுடைய டிமாண்ட் இதுலையே கொஞ்சம் பாஷை எல்லாம் கம்மியாக இருக்குது தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடா ஹிந்தின்னு இன்னும் இந்தியாவிலேயே இன்னும் நிறைய பாஷை இருக்குது அத்தனையும் சேர்த்து அவையிலெல்லாம் இந்த கூட்டி போவார் இவர் இப்போ சொன்னார் இல்லையா தனுஷ் எனக்கு வழி நடத்தணும்னு உங்களை அவர் இசை வழி நடத்தி ரோடு போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லா ஊருக்கும் போகலாம் போக வேண்டும் வந்து எனக்கு பொறாமையே கிடையாது அதான் நான் சொன்னேன் சாரன் ஆரம்பிச்சு அண்ணன் ஆரம்பிச்சு ஐயான்னு ஆரம்பித்து இப்போ வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு அவருக்கு பாராட்டு வரும் முதல்லாமல் எனக்கு வருவதாக எனக்கு தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் இதில் இன்னும் நிறையா சொல்வதற்கான விஷயங்கள் எனக்கு இருக்கிறது ஆனால் இதற்கு பிறகு இசை வெளியீட்டு விழா பிரமியர் வெற்றி விழா நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அங்கே எல்லாம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது பேசலாம் வாழ்த்துக்கள் வணக்கம்